480 வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஐயா எடப்பாடி அவர்களே, ஸ்டாலின் தான் வந்தாரு விடியல் தந்தாரான்னு கேட்கிறீங்களே, 10 வருஷம் அதிமுக ஆட்சி, 2011 2021, ஜெயலலிதா 6 ஆண்டு காலம், ஓபிஎஸ் ஓராண்டு காலம், எடப்பாடி பழனிசாமி 3.5 ஆண்டு காலம். நான் பணிவோடு கேட்கிறேன், எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற அதிமுகவை கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி கேட்கிறேன், 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் 3 முதலமைச்சர்கள். நீங்கள் 600 வாக்குறுதி தந்தீங்க, நான் 600 சொல்லல, 500 சொல்ல மாட்டேன், 400 சொல்ல மாட்டேன், நாலே நாள் வாக்குறுதி அதிமுக தந்ததை சொல்லுகிறேன். அதிமுக ஓட்டு போடுங்கள், வேலைக்கு போற பெண்களுக்கு ஸ்கூட்டி தருவோம். அதிமுக ஓட்டு போடுங்கள், வேலைக்கு தாலிக்கு தங்கம் தருவோம். அதிமுக ஓட்டு போடுங்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் இலவச செல்போன் தருவோம். அதிமுக ஓட்டு போடுங்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் 25 லிட்டர் தண்ணி கேன் தருவோம். ஐயா நீங்க 600 சொன்னீங்க, நான் 600 கேட்கல, 500 கேட்கல, 400 கேட்கல, 300 கேட்கல. எங்களை பார்த்து நிறைவேற்றுறீங்களா? நிறைவேற்றி எடப்பாடி கேட்கிறாரு. 10 வருஷம் அதிமுக ஆட்சி, 3 முதலமைச்சர்கள், அதிமுக ஆட்சி முடிச்சு எடப்பாடி கீழே இறங்கினார். 4 வாக்குறுதி, தாலிக்கு தங்கம், ஸ்கூட்டி, தண்ணி, செல்போன். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், யாருக்காவது ஒருவருக்காவது தாலிக்கு தங்கம் வந்ததா? யாருக்காவது வேலைக்கு போற பெண்களுக்கு ஸ்கூட்டி வந்ததா? யாருக்காவது இலவச செல்போன் கிடைத்ததா? யாருக்கா தினமும் 25 லிட்டர் தண்ணி கேனை அதிமுக ஆட்சியை தந்தார்களா? 10 வருஷம் கோட்டையில இருந்து சொன்னது நிறைவேற்றாத எடப்பாடி எங்கே? கோட்டைக்கு போன 3.5 ஆண்டில் சொன்னதை செய்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எங்கே? யோசிக்க வேண்டாமா? என்ன யோகிதை இருக்கிறது? நடுவுல இன்னொருத்த கிளம்பி வந்திருக்கிறாயா? யாரு? Anil bro, what bro? Bro நீ தப்பு தப்பா பேசுற ப்ரோ. ப்ரோ உனக்கு ஆப்பு வைக்காம திமுக ஓயாது ப்ரோ, நீ மறந்துடாத ப்ரோ. என்ன டிசைன் டிசைனா பேசுறான் அவன். மொத்தமே இந்த எங்க அண்ணன் மாவட்ட செயலாளர் எல்லா சீனியர் லீடர் தான் இருக்கிறீங்க. எனக்கு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? ரமேஷ் ராஜன் இந்த மாவட்டத்தை ரொம்ப கொண்டு போறார், கொண்டு போயிட்டு இருக்கிறதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? இது நான் இந்த மாசத்துல பேச.